ஆறு முப்பதுன்னு சொன்னாங்க, கடைசியாக ஆறு முப்பத்தாறுக்கு ட்ரெயின் கிளம்பிடுச்சு. தெரியுதுங்களா? இன்ஜின் பாருங்கள், நைஸாக கிளம்புது. இந்த ட்ரெயின் அஸ்ஸாமில் இருக்கிற நியூ டின்சுக்கியாவிலிருந்து கிளம்பி தமிழ்நாட்டில் இருக்கிற தாம்பரத்துக்கு வருது. அஸ்ஸாம் மொழி இருக்குது, ஹிந்தி மொழி இருக்குது, இங்கிலீஷ் மொழி இருக்குது, தமிழ் மொழி மட்டும் இல்லைங்க. கிளம்பிடுச்சு பாருங்க. ஏன் நின்று நின்று போகுது தெரில. எடுத்தாங்க நிற்குது, எடுத்தாங்க நிற்குது. ம் இப்போத்துக்கே ஆறு நாற்பது ஆயிடுச்சு, பத்து நிமிஷம் லேட்டு. ஸோ நம்ம டின்சுக்கியாவிலேருந்து சென்னை நோக்கி கிளம்புறோம். தான் டின்சுக்கியா ரயில்வே ஸ்டேஷன். ஸோ இதிலிருந்து நம்ம சென்னை நோக்கி நம்ம பயணத்தை ஆரம்பிக்கிறோம். டின்சுக்கியா டு சென்னை, நம்ம தாம்பரம். நைட்டு ஃபுல்லாக பனி பெஞ்சில்ல பாரு, மேலேருந்து தண்ணி கொட்டுது பாருங்கள், தெரியுதுங்களா? இதான் நியூ டின்சுக்கியா ஜங்ஷன், தெரியுதுங்களா? நியூ டின்சுக்கியா ஜங்ஷன். அந்த ஜங்ஷன்லேருந்து தான் நம்ம நம்ம பயணத்தை தொடர்றோம். Bye bye to Tinsukia. ம் பரவாயில்ல, ஒரு ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு அஞ்சு ட்ராக் கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பாய். கேட்டால் தெரியுமா, எஸ் ஒன் எஸ் டூ எங்கே இருக்குன்னு கேட்குறாரு பாருங்க. ஏசியில் வந்து ஏறிட்டு அவர் ஓடுறாரு பாரு அவர். எல்லாம் அப்படிதாங்க இருக்கிறாங்க. கேட்டாக்கா தெரியாது அப்படின்னு நின்றுடுவாங்க. பாரு, தூக்கிட்டு போகிறாங்க பாரு மூட்டையை. எக்ஸிக்யூட்டிவ் கோச் இது ஹெச் ஒன்று.
और बाथरूम भी ऐसे है पूरा, बाथरूम भी ऐसे है,
हाँ हाँ, पानी नहीं आता है।
पानी बिल्कुल नहीं नहीं है।
हाँ,
बाथरूम भी ऐसे खराब है सर, क्या इधर डस्टबिन भी फेंकता नहीं है लोग।
वो क्या वो क्या A C three tier A C A C A C compartment है ना, वो सब नहीं आता है ना, पानी नहीं आता है।
वही है, वो है, वही तो है। हाँ, बिल्कुल पानी नहीं है।
ம் தண்ணி வர மாட்டேங்குது பார்த்தீங்களா? இது இதுதான் பார்த்தீங்கன்னா one five nine three zero one five nine three zero டின்சுக்கியாவிலேருந்து தாம்பரம் போகிற வண்டி.
okay ना, एक बार इधर उसको देखो, इधर बाथरूम भी देखो।
இங்கே பாருங்கள், சுத்தமே இல்லை பாருங்கள். இது எடுக்கவே இல்லை, அப்படியே இருக்கு. உள்ளெல்லாம் பாருங்கள், அங்கே பாருங்கள், ஃபுல்லாக பான் பராக்கு. எங்கேயும் பாருங்கள் பான் பராக்கு, தண்ணி வரல பாருங்கள். இங்கே பாருங்கள், என்னங்க நிர்வாகம் இது? இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இந்த அளவுக்கு ஒரு ரயில்வே வச்சு இருப்பீங்க. ஆறாயிரம் ரூபாய் நாங்கள் கொடுக்குறோம் இல்லை ட்ரெயினுக்கு வர்றதுக்கு. அதுவும் A C first class second class நாங்கள் வர்றோம், ஏசி த்ரீ டயரு எல்லாமே வர்றோம். ஃபுல்லாக பாருங்கள், எச்ச துப்பி வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள், என்ன போட்டு இது இன்னும் எடுக்கவே இல்லை, டிஸ்போஸ் பண்ணவே இல்லை. அதெல்லாம் பாருங்கள், கீழே பாருங்கள் எப்படி இருக்கும், சுத்தம் பண்ணவே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஏசி ஃபஸ்ட் கிளாஸில் இருக்கிறேங்க நான். ஹெச் ஒனில் ஹெச் ஒன் சியில் இருக்கிறேன் நான். இங்கே உள்ள தண்ணி வரல, பாத்ரூம் லெட்டினில் தண்ணி வரலைங்க, லெட்டின்லேயும் தண்ணி வரல, எங்கேயுமே தண்ணி வரல. அப்போ எப்படி எல்லாம் இருப்பாங்க சொல்லுங்கள். ம் பானி பானி நயாத்தே நாய் பாருங்க, தண்ணி வரல பாருங்க. இதுதான் அந்த ரயில்வே பார்த்தீங்களா, தண்ணி வரல. ஓகே, பானி நயாத்தே பாய்
वो खराब हो गया मैं, वो वाला टूट गया, पानी नहीं आया।
ஆ பானி நயா என்ன ஆ பல்லு விளக்குறாங்க, ஆனால் தண்ணி இல்லை. இப்போ இவங்க என்ன பண்ணணும், பாத்ரூம் பாத்ரூம்குள்ளாத தான் முகத்தை கழுவணும் இல்லையா? பாத்ரூமில் போய் தான் முகத்தை கழுவணும். ஸோ இந்த அளவுக்கு நிலைமையில இருக்குது. ஆனால் பாருங்கள், ஸோ இங்கே பல்லு விளக்குறாங்க, அங்கே போய் முகத்தை கழுவுறாங்க பாரு. அப்போது அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப worst ரயில்வேயாக இருக்குது அந்த ரயில்வே பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப worst இருக்குது. ம் தண்ணி சுத்தமாக இல்லை பாருங்கள். கிட்டத்தட்ட ஸ்டார்ட் ஆனதுலேருந்து, ட்ரெயின் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து இது வரல தண்ணி கிடையாது. இப்போ காசு மட்டும் வாங்கிடுறாங்க. Three tier A C, two tier A C, first class A C எல்லாத்துலேயுமே தண்ணி வரலைங்க. நிர்வாகம் எப்படி இருந்தால் எப்படிங்க சொல்லுங்கள். சரியான சரியான கச்சடா ட்ரெயினாக இருக்குது. எந்த ஒரு வசதியும் இல்லை, ஒன்றுமே இல்லை. பாருங்கள், ஒரு ஏசி கம்பார்ட்மெண்ட் எப்படி இருக்குது பாருங்கள், சுத்தமே இல்லாமல் இருக்குது. ம் ஒரு க்ளீனும் இல்லை, ஒன்றும் இல்லை, க்ளீன் பண்ணுறதும் இல்லை. ம் எதுவுமே இருக்க மாட்டேங்குது பாருங்கள். எங்கே பார்த்தாலும் துப்பி வச்சுருக்கிறாங்க. பான் பராக் துப்பி வச்சுருக்கிறாங்க, குட்கா துப்பி வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் வேறு விற்றுக்கிட்டு போகிறோம் பாருங்கள் எல்லா இடத்துலையும். தண்ணி சுத்தமாக வரலைங்க எங்கேயுமே. இங்கே இங்கேயும் தண்ணி வரல, எங்கே எல்லா இடத்துலையும் பாருங்கள். ம் இங்கே பாருங்க, போட்டு வச்சுருக்குறாங்க பாருங்கள். ம் இப்படி இருந்தால் எப்படி பண்ணுவாங்க சொல்லுங்கள். எல்லாமே சுத்தம் இல்லாமல் இருக்குது. இவர்கிட்ட கேட்டால் எனக்கு என்ன போகுதுன்ற மாதிரி இருக்கிறாரு. இவரும் ரயில்வே ஸ்டாஃப் தானே, ஆனாலும் செய்ய மாட்டேன்றாங்க. ம் ஒரு ஒரு இடத்துல அப்படி தான் இருக்கிறாங்க. பாரு, கையில் ஆட்டிகிட்டு இருந்தார் பார்த்தீங்களா? இங்கே பாரு, இங்கே பேசுகிறார் பாருங்க. அதாவது ஃபஸ்ட் கிளாஸ் ஏசிலேயே சுத்தமாக ஏசி வரலன்னு என்னங்க அர்த்தம்? ஆறாயிரம் ரூபாய் நம்ம பணத்தை கொடுக்குறோம். ம் கச்சடா கச்சடா ஆளுங்க எல்லாமே. ஃபஸ்ட் சைஸ் நம்ம இருக்கிறோம், சுத்தமாக ஏசியே வர மாட்டேங்குது போல. वो देखा भाई, नहीं ஏசி नहीं ஆயுதம்.
आया है तो आया तो आपको खोज रहा था, तो आया आपको बस आया है,
பணம் எவ்வளோ கொடுக்குறாங்க
आया है आपको खोज रहा है, आया हुआ है।
ரயில்வே நிர்வாகத்துக்கு மறுபடியும் சொல்கிறோம், இது நல்லதில்லை. சுத்தமாக ஏசி வரலைங்க. ம்
आए बोले।
भेजिए इसको।
அவர் டிடிஆர் அவர் என்ன பண்ணுவார்? அவர் வேலை தான் அவர் பண்ண முடியும்.
अच्छा, उसको भेजिए ना, कहाँ है? भेजिए तो उसको भेजिए।
இவனுங்க ஒருத்தர் குறுக்க வந்துடுவானுங்க, சாய சாயன்னு குறுக்க வந்துடுவானுங்க.
कहाँ दिक्कत क्या है इसमें? कहाँ दिक्कत है?
கம்பார்ட்மெண்ட்டில் ஏசியே வரலைங்க. கேட்டதுக்கு ஏசி வருதுன்னு சொல்கிறாரு. ஆனால் உள்ளே பார்த்தா ஏசி வரல. எத்தனை வாட்டி நம்ம கூப்பிடுறோம், அவங்கள சொல்கிறோம், ஆனால் ஏசி போட மாட்டேன்றாங்க. இந்த மாதிரி பாருங்கள், விற்றுக்கிட்டு வர்றாங்க. தண்ணி இது அதுன்னு விற்கிறாங்களே வழியே ஒருத்தர் கூட நிம்மதியாக விட மாட்டேன்றாங்க கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ளே.
पानी बटन।
இப்போ சொன்னதுக்கப்புறம் சுத்தம் பண்ணுறாரு பாருங்க, கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம். அதை விட எப்படி பண்ணுறாரு பாருங்க, ஒரு பக்கம் ஃபோனை பேசிக்கிட்டு சுத்தம் பண்ணுறாரு. இப்போ பண்ணுறாரு பாருங்க.